Bible is not ours. Bible is not ours. Bible is not ours. Jai Shri Ram. Jai Shri Ram.
இந்த வீடியோவில் இவர் எவ்வளோ ஆவேசமாக பேசுகிறாருன்னு பாருங்க. மதப்பற்று இருக்க வேண்டியதுதான். ஆனால் எந்த ஒரு மதத்திலையுமே நீ மற்றவனை அழிச்சிட்டு நீ வாழணும்னு எதுவுமே போதிக்கல. நம்மளுடைய மதங்கள் எப்பொழுதும் ஒரு தாய் தகப்பன் போல தான் இருக்கும். நம்ம தாய் தகப்பன் எப்படி நம்மளை நல்ல வழியில நடத்தணும், நல்ல பாதையில நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் வழி சேர்க்கணும்னு நினைப்பாங்களோ, அதே மாதிரி தான் ஒவ்வொரு மதமும் தாய் தகப்பனை போல நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது, நல்ல வழியில நடத்துறதுக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. இதுல எத்தனை ஆயிரம் கோடி மதம் வந்தாலும் அதுல தீமை எங்கெங்க இருக்கு? அதுல ஒரு தீமையும் இல்லை. இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடுனா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் எந்த சட்டை வேணா போடலாம், அவன் எந்த உணவு வேணா சாப்பிடலாம், அவன் எந்த மதத்தை வேணா பின்பற்றலாம். இதுதானே நியதி, இதுதானே லா சொல்லுது. நீ என்னமோ பிரதமர் மோடி மாதிரி ஒரு சட்டத்தை கையில எடுத்து மற்றவங்கள இந்த மாதிரி இழிவா பேசுறது என்ன? அவங்க அவங்க தாய் தகப்பன் வழியில பின்பற்றுறது அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதுல அவங்க செய்யற குற்றம் என்ன? ஒரு நல்ல குடும்பத்து பிள்ளைன்னு எப்படி மற்றவங்க அங்கீகரிப்பாங்க? அந்த தாயோட வளர்ப்பு நல்லா இருக்குதான்னு யோசிச்சு பார்ப்பாங்க. உன்னோட நடத்தை எப்படி இருக்குதுன்றதுல தான் உன்னோட தாயோட வளர்ப்பு எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியும். அதே மாதிரி தான் உன்னோட மதம் எதை போதிக்குது, உன்னை அன்பான வழியில அமைதியான முறையில வழி நடத்துதான்னு பார்க்கறது தான் ஒரு மதத்தோட கொள்கை. நீ இவ்வளவு அராஜகம் பண்றையே, அப்ப உன்னோட மதம் இவ்வளவு அராஜகத்தை சொல்லி கொடுக்குதா? உனக்கு இப்படி ஒழுங்கின்மையை சொல்லி கொடுக்குதா? அப்ப இல்ல இல்ல, உன்னோட மதம் உனக்கு நல்ல விஷயத்தை மட்டும் போதிச்சிருந்தா நீ நல்லது தானே செய்யணும். அப்போ நீ எப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்குறன்றதை நீயே நிதானிச்சு பாரு. ஃபர்ஸ்ட் உனக்கு இதுவே புரியல, தனி மனிதனோட உரிமையை பறிக்கிறது, இந்த மதத்தை பத்தி பேசுறதுன்ற ஒரு நாலேஜே இல்லாம இருக்க நீ எங்க இருந்து நாட்டை திருத்த போற? இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் சாவறாங்க, எந்த காரணத்தினால சாவறாங்கன்னு தெரியுமா? பல மதங்களை ஃபாலோ பண்றதுனாலயே சாவறாங்க? கிடையவே கிடையாது. சிலர் நோய்வாய்ப்பட்டு சாவறாங்க, சிலர் ஆக்சிடென்ட்ல சாவறாங்க, சிலர் கொலை செய்யப்பட்டு சாவறாங்க. இப்படி மனுஷனோட சாவுக்கு பல காரணங்கள் இருக்கு. இயற்கை சீற்றங்களும் ஒரு காரணம் தான். இப்படி பல காரணங்கள் இருக்கும்போது நீ மதத்தை குறிச்சு மட்டும் இவ்வளோ ஆதங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நாட்டுல கொலை நடக்காம இருக்கிறதுக்கு, நோய் வராம இருக்கிறதுக்கு, ரேப் பண்ணாம இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை கருத்துல வச்சு அதை எப்படி தடுக்கிறது, மனுஷ இனத்தை எப்படி பாதுகாக்கிறது, இப்படி யோசிங்க. அதை விட்டுட்டு அவன் என்ன சட்டை போட்டுட்டு இருக்கிறான், அவன் என்ன சாப்பிட்றான், அவன் என்ன மதத்தை பின்பற்றான்றது இது முக்கியமான விஷயமா? இதை ஃபர்ஸ்ட் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். நம்ம எல்லாருமே இந்திய தாய் வயிற்றுல தான் பிறந்தோம். ஆமா, அது கரெக்டு தான். ஆனா அந்த தாய் வந்து எல்லாருக்குமே சமமா பாவிச்சு சாப்பாடு போட்டாளா? கிடையாது. நீ வந்து இந்த சாமி கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது, நீ வந்து ஒதுக்கப்பட்டவன், நீ வந்து காலனி, நீ வந்து பிற்படுத்தப்பட்டவன், நீ கடைசியா உட்காரணும், நீ பந்தியில எங்களுக்கு நிகரா சமமா உட்காந்து சாப்பிட முடியாது, நீ தொட்ட பாத்திரத்தை நாங்க தொட மாட்டோம், நீ குடிச்ச டம்ளர்ல நாங்க குடிக்க மாட்டோம், நீ ஓரமா தான் உட்காரணும், நீ கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை. இப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்துல மக்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டனர். இதுக்கு என்ன அர்த்தம்? பெத்த தாய் வந்து தன் பிள்ளைய அனாதையா ரோட்ல விட்டதுக்கு சமம். அப்ப வெள்ளைக்காரன் வந்தான். வெள்ளைக்காரன் வந்தவன் அவங்களுக்கு சாப்பாடு போட்டான், துணி கொடுத்தான், அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து அவனை சரிக்கு சமமா உட்கார வச்சு அழகு பார்த்தான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பெத்தவ ஒருத்தி அவன் வந்து ரோட்ல போட்டுட்டா. அந்த குழந்தைய ரோட்ல போட்ட பிறகு ஒருத்தன் பாக்குறான், அவன் வந்து கையில எடுத்து அந்த அனாதையா இருந்த குழந்தைய வளர்க்குறான். அப்ப அந்த வளர்ந்த குழந்தை யார் அம்மானு கூப்பிடும்?
வளர்த்தவங்களை அம்மான்னு கூப்பிடுமா, இல்ல பெத்த தாய் அம்மான்னு கூப்பிடுமா? யார் மேல பாசம் அதிகமா வைக்கும்? வளர்த்த அம்மா மேல தானே பாசத்தை அதிகமா வைக்கும். அதே போலதான் இந்தியாவில் ஜாதி மதம் வெறி பிடிச்சு அந்த காலகட்டத்தில் எல்லாரையும் ஒதுக்கி வச்ச காலகட்டத்தில் வெள்ளைக்காரங்க தான் நம்மளுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அதனால வெள்ளைக்காரங்க நம்மளுக்கு கொடுத்துட்டு போன அந்த தெய்வத்தை எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? நீ இதெல்லாம் வெள்ளைக்கார கடவுள்னு யோசனை பண்ணேன்னா வெளிநாட்டுல இருந்து வர வைக்கப்படுற எந்த பொருளையும் நீ உபயோகிக்காத. உன் பிள்ளைகளை டேடின்னு கூப்பிட வைக்காத, மம்மின்னு கூப்பிட வைக்காத, தமிழ்ல அம்மான்னு கூப்பிட வை. உன் மொழி எதுவோ அந்த மொழியில கூப்பிட வை. வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்காத. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை தேடாத. வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச கவுன் மட்டும் ஏன் போடுறீங்க? லேடிஸை உங்க வீட்டு பொம்பளைங்களை வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச கவுனை உபயோகிக்க சொல்லாத. இந்தியாவில் பாரம்பரியமான ஆடை புடவை, அந்த புடவையை கட்ட சொல்லு. இந்தியா முழுக்க எல்லா பெண்களும் புடவை தான் கட்டணும். இந்தியாவுக்கு வெளிநாட்டு பொருட்கள் எதுவும் இறக்குமதி ஆகக்கூடாது. பீஸா, பர்கர், ஐஸ்கிரீம்னு சாப்பிட்டு கிடக்குறியா, அதெல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது தானே. அதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது. உன் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கவே கூடாது. விமானத்தில் பறக்க ஆசைப்படாத, ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது. வெள்ளைக்காரனோட மொழி ஆங்கிலம். அந்த ஆங்கில மொழியில தான் எல்லா கல்வி பாடத்திட்டங்களும் நீங்க செயல்முறைப்படுத்துறீங்க. அது ஏன் பண்றீங்க? இந்தியா முழுக்க ஆங்கிலம் கூடாது, இனிமே ஆங்கிலம் செயல்படாதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க மொழிகளிலேயே தமிழா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், அவங்கவுங்க தாய்மொழியிலே பாட புத்தக திட்டங்களை உருவாக்குங்க. ஒரு காலகட்டத்தில் வெள்ளையர்கள் நம்ம இந்தியாவை ஆண்டாங்க தான். அதுக்கப்புறம் மனம் திரும்பி நம்ம இந்தியா விட்டு போகும்போது நம்ம இந்தியர்களையும் கையோட இட்டுட்டு போய் அவங்க நாட்டில் வாழ்க்கை கொடுத்தாங்க. அந்த நன்றி விசுவாசத்தை நீங்க மறக்கவே கூடாது. இன்று உலகம் பூரா இந்தியர்கள் போய் உலகம் பூரா உள்ள நாடுகளில் வசிக்கிறோம், வேலை தேடுறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க நம்மளுக்கு செய்யற கைமாறு. அதை என்னைக்கும் மறக்கக்கூடாது. நீ உன் புள்ள இங்கிலீஷ் நல்லா படிச்சாலோ நல்லா பேசினாலோ, என் புள்ள ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவான், என் புள்ள வெளிநாட்டில் வாழறான், என் புள்ள வெளிநாட்டில் வேலை செய்யறான், என் புள்ள வெளிநாட்டு பொண்ணை கட்டிக்கிட்டான் அப்படின்னு பெருமை தேடுறல்ல. இதுல எல்லாம் வெளிநாடு வெளிநாடுன்னு பெருமை பேசுறவன் வாயி இந்த ஒரு கடவுள் விஷயத்துல மட்டும் ஏன் சிறுமையை தேடுது? அதை யோசிச்சு பாத்தியா? அப்போ உனக்கு கர்வம் அதிகம். உனக்கு வந்து மதப்பற்று உண்மையிலே கிடையாது. உன் கடவுள் மேலே உனக்கே நம்பிக்கை இல்லை. நீ எங்கே இந்த சாமி உள்ள வந்து நம்ம எல்லா கலாச்சாரத்தையும் கெடுத்துருமோன்ற பயம் உனக்குள்ள ஏற்படுது. அந்த சாமியை பார்த்து உனக்கு பொறாமையே அதிகம். ஏன் தெரியுமா? அந்த சாமியை கும்பிட்றவங்க எல்லாருமே அன்பானவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் நல்லொழுக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட பீடி சிகரெட் பழக்கம் கிடையாது, அவங்க பான் பராக் போடுறது கிடையாது, குடி பழக்கம் கிடையாது, வேசித்தனம் கிடையாது. இந்த மாதிரி செயல்கள்லாம் அவங்க ஈடுபடுறது கிடையாது. அதனால உனக்கு வந்து பயம். ஏன்னா நீ அந்த மாதிரி இல்லை, நீ எல்லா கெட்ட பழக்கமும் வச்சிருக்க. எங்க திடீர்னு இந்த மாதிரி நம்ம நம்ம ஊருக்குள்ள இந்த சாமியை கொண்டு வந்துட்டோம்னா நம்ம இந்த ஒரு அட்டகாசெல்லாம் செய்ய முடியாது, குடிக்க முடியாது, சிகரெட் பிடிக்க முடியாது, பொண்ணுங்க பழக்கம் கூடாது, இதெல்லாம் சொல்லி தடை பண்ணுவாங்களோ அப்படின்ற பயம் உனக்கு மனசுக்குள்ளே இருக்கு. என்ஜாய்மெண்ட்டு நம்மளுக்கு எல்லாமே தடையாயிடும்ன்ற பயம், ஆதங்கம். அந்த கொலவெறியை நீ இப்படி காட்டுற, அவங்க மேலே இந்த மதத்தை பயன்படுத்தி அந்த கொலவெறியை இப்படி காட்டுற, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்லொழுக்கம் உள்ளவன் எவனுமே மத கலவரத்தை ஏற்படுத்துறதே கிடையாதுங்க. நிறைய ஹிந்துக்கள் வாழறாங்க, நிறைய முஸ்லீம்கள் வாழறாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை நல்லபடியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் சொல்லிட்டு மூணு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்ற வீடுலாம் நிறையா இருக்குங்க. ஆனால் உங்களை மாதிரியான ஆள் தான் சில கலவரத்தை மூண்டி விட்டு அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க.
நீங்கள் கத்தியை தூக்குறீங்க, வெட்டுறதுக்கு போகிறீங்க, நீங்கள் அடித்தடியில் இறங்குறீங்க. நீங்கள் கத்தி எடுத்தால் மட்டும்தான் அந்த கத்தி வெட்டுமா? அவங்க கையில் போனாலும் அந்த கத்தி வெட்ட தான் செய்யும். அதை மறந்துடாதீங்க. அவங்க கத்தியை தூக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க யாரை ஃபாலோ பண்ணுறன்றத நிதானமாக நின்று செயல்படுறாங்க. அவங்க அவரோட கடவுளை பாதுகாப்பாக செயல்படுத்துறாங்க. ஆனால் நீங்கள் அராஜகம் பண்ணிட்டு கண்மூடித்தனமாக மக்களை துன்புறுத்திட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களோட கடவுள் உங்களுக்கு இதுதான் வலியுறுத்துதான்றதை நீங்களே முடிவு பண்ணுங்க.
நம்ம ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணுறோன்னா அந்த மதத்தை நம்ம பிரதிபலிப்பாக காட்டணும், நம்மளோட செய்கையில் காட்டணும். நம்மளுடைய அராஜகத்து மூலமாக ஒருத்தங்களுக்கு காட்டுறது இல்லை, நம்மளோட நல்லொழுக்கத்து மூலமாக தான் நம்ம யாரை பின்பற்றுறோன்றதை காமிக்கணும் மற்றவங்களுக்கு. புரிஞ்சுதா?
வெள்ளக்கார ஆண்டு பல வருஷங்கள் கழிச்சியும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மக்கள் இடையே ஏற்படலை. இப்பதான் சமீப காலமாக தான் ஒரு அஞ்சாறு வருஷமா தான் தீவிரமாயிட்டு இருக்கு. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்திருத்தம் ஒழுங்கா இல்லை. சட்டம் நல்லபடியா இயற்றி இதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உருவாகவே உருவாகாது. இந்தியா நல்ல பெருமையோட வளர நாடா திகழும். இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம, வீட்டில் எல்லாம் சாப்பிட்டாங்களா பட்டினி கிடக்குறாங்களான்னு கூட அதை கூட தெரிஞ்சிக்காம ஊர்ல என்ன நடக்குது, ஊர்ல எங்க கலவரம் உண்டு பண்ணலாம்னு தெரியுது பாரு சிலது, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நன்றி.